வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தனியார் படகு சவாரி நிறுவனங்கள் ஆபத்தை உணராமல் சுற்றுலா பயணிகளை கடலுக்கு அழைத்து சென்றுள்ளது தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பு என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் தற்பொழுது புதுவையில் மிதமான மழை பெய்து வருகிறது. கடல் மிகவும் சீற்றத்துடன் காணப்படுவதால் அலைகள் சுமார் 5 முதல் 6 அடி உயரத்திற்கு எழும்புகிறது. கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் தொடர்ந்து கடலில் குளித்து வருகின்றனர். மேலும் கடற்கரையானது வெறிசோடி காணப்படும் நிலையில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்தது. இதன் காரணமாக மீனவர்கள் இரண்டாவது நாளாக கடலுக்கு செல்லாமல் தங்கள் படகுகளை துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். ஆனால் தனியார் சுற்றுலா படகு நிறுவனங்கள் மீன்வளத்துறையின் உத்தரவை மதிக்காமல் ஆபத்தை உணராமல் சுமார் 50க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை 5க்கும் மேற்பட்ட படகுகளில் கடலுக்குள் அழைத்து செல்கின்றனர். அதன்படி தனியார் சுற்றுலா படகு சவாரி மையத்திலிருந்து கிளம்பி முகத்வாரம் மற்றும் அதனை சுற்றி சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு அழைத்து சென்று மீண்டும் படகு சவாரி மையத்திற்கு வந்தடைகின்றனர். கடல் மிகவும் சீற்றத்தோடு காணப்படுவதால் சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்லும் தனியார் படகு கடல் சீற்றத்தால் மிகவும் தள்ளாடியவாறே செல்கிறது. இது சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சியை தருவதாக எண்ணி படகு தள்ளாடும் பொழுது கத்தி ஆரவாரமும் செய்கின்றனர். ஆனால் ஆபத்து என்னவென்று பயணிகளுக்கு தெரியவில்லை. மீனவர்களை மீன்பிடிக்க கூடாது என தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ள நிலையில் இதுபோன்று சுற்றுலா பயணிகளை தனியார் படகு சவாரி அழைத்து செல்லும் நிறுவனங்கள் மக்களின் உயிர் மீது எந்தவித அக்கறையும் கொள்ளாமல் பணத்திற்காக ஆபத்து என்ன என்பதை சற்றும் சிந்தித்து பார்க்காமல் செயல்படுகின்றனர். மீன்வளத்துறை மற்றும் காவல்துறை இதுபோன்ற பேரிடர் காலங்களில் ஆபத்தை உணராமல் படகு சவாரி அழைத்து செல்லும் தனியார் படகு நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.